வணக்கம். தனுசு ராசி புரட்டாசி மாத ராசி பலன்கள். தனுசு ராசிக்காரர்களுக்கு புரட்டாசி மாதத்தில் கிரகங்களுடைய மாற்றங்களால் தடைகள் விலகும், நற்பலன்கள் அதிகரிக்கும். கிரகங்கள் மாறும்போது மனிதனுடைய வாழ்க்கையில் ஏற்பட்டிருந்த கஷ்டங்களும் துன்பங்களும் வேதனைகளும் பொருள் நஷ்டங்களும் விலகி நற்பலன்களை கொடுக்க ஆரம்பித்துவிடும். இதே கிரகங்கள் பாதகமான ஸ்தானத்தில் அமரும்போது தொடர் தோல்வி, குடும்பத்தில் பிரச்சனை, எடுக்கும் முயற்சிகளில் பல வகையான நெருக்கடிகளும் தடைகளும் இருக்கும். இம்மாதத்தில் தடைகள் விலகி நற்பலன்களை தருகின்ற அமைப்பில் கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பற்றி அறிந்து கொள்வதற்கு முன்பதாக சந்திராஷ்டம தினங்களை தெரிந்து கொண்டால் மிகவும் உதவியாக இருக்கும். காரணம், சந்திராஷ்டமம் என்பது வாழ்க்கையில் 2.25 நாட்கள் தான். அந்த 2.25 நாட்களில் சோதனைகளும் பல வகையான நெருக்கடிகளும் தரக்கூடிய கிரக அமைப்பாகவே இருப்பார் சந்திரன். இந்த 2.25 நாட்களில் புதிதாக தொழில் தொடங்கக்கூடாது, யாரிடமாவது வாக்குவாதத்தில் ஈடுபடக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் பணம் கொடுக்கல் வாங்கல் கட்டாயமாக இருக்கக்கூடாது. வண்டி வாகனங்களில் வேகமாக செல்லக்கூடாது. இதை தவிர்த்தால் எந்நாளுமே நன்னாளாகவே இருக்கும். சரி, சந்திராஷ்டம தினங்களை பார்க்கலாம். 26/9/2024 புரட்டாசி மாதம் 10ஆம் தேதி வியாழக்கிழமை இரவு 2:36 கடகராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும்போது சந்திராஷ்டம தினங்கள் ஆரம்பமாகும். சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக 29/9/2024 புரட்டாசி மாதம் 13ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 7:02 சிம்ம ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும்போது சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக இருக்கும். சரி, இம்மாதத்தில் கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பற்றி பார்க்கலாம். தனுசு ராசிக்காரர்களுக்கு மூன்றாம் ராசியில் அமர்ந்திருந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தி பெறுவது உங்களுக்கு நற்பலன்களை தரும். அது மட்டும் இல்லாமல் வக்ர நிவர்த்தி பெற்று இன்னும் சில மாதங்களில் அர்த்தாஷ்டம சனியாக செல்வதனால் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் தனுசு ராசிக்காரர்கள். ராகு பகவான் நான்காம் இடத்திலிருந்து வீணான அலைச்சல், மன உளைச்சல், உறவுகளால் சிக்கல், பல வகையான நெருக்கடிகளை சந்தித்து வந்த நிலை இம்மாதத்திலிருந்து மாற்றம் பெறும். குரு பகவானை பொறுத்தவரையில் உங்களுக்கு ஆறாம் ராசியில் அமர்ந்து நோய், கடன், பகை, எதிர்ப்புகளை தந்து வந்த குரு பகவான் இம்மாதத்தில் வக்ரம் பெறுவதினால் வக்ரம் பெற்றால் பின்னோக்கி செல்வார். ஏற்கனவே 5-6 மாதங்களாக நீங்கள் பட்டு வந்த பல வகையான கஷ்டங்களிலிருந்து சிறிது சிறிதாக மீண்டு வரலாம். செவ்வாய் பகவானை பொறுத்தவரையில் ஏழாம் ராசியில் அமருவது உறவுகளால் சில பிரச்சனைகள் வரலாம். அப்படி வந்தால் பொறுமையாக இருந்தாலே போதுமானது, நற்பலன்கள் அதிகரிக்கும். புதன் பகவானை பொறுத்தவரையில் உங்கள் ராசிக்கு 9இல் இருந்து வெளியூர் பிரயாணம், அதிகப்படியான அலைச்சலை தந்து வந்த இந்த புதன் பகவான் புரட்டாசி மாதம் 3ஆம் தேதி பெயர்ச்சி பெற்று உச்ச பலத்துடன் ஆட்சி பலத்துடன் மூல திரிகோணத்தில் அமர்ந்து உங்களுக்கு நற்பலன்களும் செய்யும் தொழிலில் வளர்ச்சியும் வெற்றி பாதையில் கொண்டு செல்லுவார். புதனுடன் இணைந்து சூரியன் கேது 10ஆம் இடத்தில் இருப்பது வருமானம் இரட்டிப்பாக கிடைக்கும். சுக்கிர பகவான் புதன் பகவான் பெயர்ச்சி ஆகின்ற அதே நாளில் பெயர்ச்சி பெற்று 11ஆம் இடத்தில் ஆட்சி பலம் பெறுவதால் உங்களுக்கு உறவுகளால் ஏற்பட்டிருந்த பல வகையான சிக்கல்கள் சுமூக நிலையில் வந்து உங்களுக்கு சந்தோஷமும் உங்களுக்கு உதவியும் செய்கின்ற தொழிலில் வருமானமும் நண்பர்கள் வழியில் உறவுகள் வழியில் நற்பலன்களும் கிடைக்கின்ற ஸ்தானத்தில் கிரக அமைப்புகள் இருப்பதினால் தனுசு ராசிக்காரர்களுக்கு இம்மாதத்தில் நற்பலன்கள் இரட்டிப்பாகவே கிடைக்கும். நற்பலன்கள் மட்டுமல்லாமல் மனம் சந்தோஷம் அடையும் அளவிற்கு சில விஷயங்களும் நடந்து நீங்கள் நிம்மதியாக இருக்கலாம் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.